இரகசிய வியாபாரம். இந்த கதையில் நாம் முல்லா தன் அறிவுத்திறனால் எப்படி பணக்காரர் ஆனார் என்று பார்ப்போம். முல்லா ஒரு புதிய தொழில் தொடங்கியிருந்தார். ஆனால் யாருக்கும் அது என்ன தொழில் என்று தெரியாது. அவரது மனைவி யாஸ்மினுக்கு கூட இதை பற்றி தெரியாது. ஆனால் முல்லா நாளுக்கு நாள் பணக்காரர் ஆகிக் கொண்டே இருந்தார். அவர் ரஷ்யா நாட்டிற்கு சென்று தொழில் செய்தார். ரஷ்யா நாட்டிற்கு செல்லும் பொழுதெல்லாம் அதிகாரிகள் நாட்டு எல்லையில் அவரை நிறுத்தி சோதனை போடுவார்கள். முல்லா தனது கழுதையையும் கழுதைக்கு உணவாக புல்லும் எடுத்து செல்வார்.
நில், என்ன கொண்டு செல்கிறாய்?
எனது கழுதைக்கு உணவு.
வேறு ஏதாவது எடுத்து செல்கிறாயா?
நீங்கள்தான் என்னை சோதித்து பார்க்க வேண்டும்.
அதிகாரியும் அவரை தேடி பார்த்தார். ஒன்றும் கிடைக்கவில்லை. அவரை போகவிட்டார்.
இந்த முல்லா தினமும் ரஷ்ய நாட்டுக்கு செல்கிறார். ஆனால் எதற்கு போகிறார் என்றுதான் தெரியவில்லை.
இப்படியே வருடங்கள் கடந்து போயின. ஒரு நாள் முல்லா கடைத்தெருவில் அந்த அதிகாரியை சந்திக்கிறார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் நன்றாக உள்ளேன். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இன்னும் ரஷ்யாவுக்கு போகிறீர்களா?
ஓ, பரவாயில்லையே.
சரி, இப்பொழுது சொல்லுங்கள், நீங்கள் என்ன தொழில் செய்தீர்கள்? ரஷ்யாவுக்கு எதை கொண்டு போய் விற்றீர்கள்?
நான் கழுதையையும் புல்லையும் கொண்டு போனேன்.
அதிகாரிக்கோ கோபம் வந்தது. ஆனால் ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமே, அதனால் அமைதியாக கேட்டார்.
<laughs> எனக்கு தெரியும், ஆனால் என்ன தொழில் செய்தீர்கள்?
கழுதையை விற்பதுதான் எனது தொழில்.
என்ன?
கழுதைகளை கொண்டு போய் ரஷ்யாவில் விற்றேன். ஏனென்றால் ரஷ்யாவில் கழுதைகளை நல்ல விலை கொடுத்து வாங்கினர் மக்கள். இருநாள் ஒரு கழுதை என்று கொண்டு போனேன். நிறைய கொண்டு போயிருந்தால் நீங்கள் பிடித்திருப்பீர்களே. உங்களுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும், என்னை ரஷ்யாவிற்கு செல்ல விட்டதற்காக.
அதிகாரிக்கோ ஒரே ஆச்சரியம். முல்லாவின் அறிவுத்திறனை பாராட்டினார்.